நண்பர்களே வணக்கம். அ.தி.மு.க. செய்தி. எடப்பாடி பழனிசாமி வந்து அ.தி.மு.க. கட்சிக்கு வந்த பிறகு கட்சியை கைப்பற்றுவதற்கு, கட்சி ஜெயிக்க வேண்டும் என்பதை காட்டிலும், ஏன்னா ரெட்டையில் இருக்கிறனால எப்படியாவது ஒரு நேரத்தில் மக்களுக்கு எதிர்ப்பு வந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாரு. ஆனால் இவர் கட்சியை அழித்து விட்டு தான் போவாரோ என்ற சந்தேகம் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னென்னா, எம்ஜிஆர் கட்டிக்காத்த, எம்ஜிஆர் உருவாக்கிய கட்டிக்காத்த ஒரு மாபெரும் இயக்கம், திமுகவினுடைய ஊழலை எதிர்த்து உருவான கட்சி. ஓகே, அ.தி.மு.க. வந்து ஊழல் இல்லாமல் பண்ணாங்கன்னு சொல்ல, அவங்களும் ஊழலில் வந்து கரை கண்டு போய் தான் இருந்தாங்க. இருந்தாலும் திமுக அராஜகம் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று உருவாக்கிய எம்ஜிஆர் கட்சியை அப்போதே திருநாவுக்கரசர் சொல்லுவார், எம்ஜிஆர் நம்பர் 1னா மற்ற எல்லோரும் 0, எம்ஜிஆரோட சேர்ந்தா தான் வேல்யூ அப்படின்னு சொல்லி. அது துக்ளக்கில் அது போட்டிருந்தாங்க. அதெல்லாம் சரி, எம்ஜிஆர் நம்பர் 1 சரி, 0 இவங்கன்னு சொல்லி நடுவில் ஒரு புள்ளி வச்சுட்டா 1.00ன்னு ஆகி போயிடுது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தார். அதுதான் யதார்த்தம். எம்ஜிஆரை தவிர்த்து, அதற்கு பின்னால் வந்த ஜெயலலிதாவை தவிர்த்து மக்கள் செல்வாக்கு உள்ள தலைவர் என்று அதிமுகவில் யாரும் கிடையாது. இன்னும் அ.தி.மு.க. கட்சி இருக்கிறது என்பதற்கு காரணம் இரட்டை இலை சின்னம் ஒரு முக்கியமான காரணம். இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் மீது மக்களின் கோபம் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. இதை சரியான முறையில் மக்களுக்கு எடுத்து சொல்லி மாற்று ஏற்பாடு, நாங்கள் கூட்டணியாக இருக்கோம். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திமுக கட்சி வந்து எப்போவுமே தனித்து நின்றதில்லை. ஒரு 5-6 கட்சியாவது கூட்டணி, இல்லைனா 10 கட்சி கூட்டணி சேர்த்துக்கிட்டு, சின்ன சின்ன துண்டு துக்கடா கட்சிகள்லாம் கூட சேர்த்துக்கிட்டு, அதில் சில பெரிய கட்சிகள் காங்கிரஸ் மாதிரி ஏதோ ஒரு பெரிய கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டு, ஏன்னா தனியாக நின்றால் அவரால் ஜெயிக்க முடியாதுன்னு அவர்களுக்கும் தெரியும். விவரமாக அது செய்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தை அனுபவிப்பது அவர்கள் மட்டும், கூட்டணிங்கிறது ஏற்றுக்கிறதே கிடையாது. மைனாரிட்டி அரசுன்னு ஒரு கருணாநிதி அரசு ஜெயலலிதா சொல்லி சொல்லி கருணாநிதியை வெறுப்பேற்றிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் மைனாரிட்டிக்காக ஆட்சி செய்யும் அரசுன்னா அவங்க சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அது கிடையாது. 100க்கும் குறைவான சீட்டு டிஎம்கே ஜெயிச்சு கூட்டணி கட்சினா வெளியே இருந்து ஆதரவு கொடுக்கணுங்கிற மாதிரி இவங்க ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தனர். அதனால தான் மைனாரிட்டி திமுக அரசுன்னு சொல்லி ஜெயலலிதா அப்போது 2006 நினைக்கிறேன், கரெக்டு, இந்த மாதிரி நடந்தது. சரி, இப்போது எதிர்த்து நிற்கும் ஓட்டு பிரியாமல் கூட்டணி ஏற்படுத்தினால் அது அ.தி.மு.க. தலைமையில் இருந்தாலும் சரி, இல்லை பிஜேபி தலைமையில் இருந்தாலும் சரி, பிஜேபி தலைமை அவங்க ஒத்துக்க போகிறதில்ல. இது பெரிய கட்சி அ.தி.மு.க. அ.தி.மு.க. தலைமையிலே இருக்காங்க. இது அ.தி.மு.க., பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் மற்றும் சேரும் மற்ற கட்சிகள் செய்தால் அவர்கள் நிச்சயமாக வென்று ஒரு கூட்டணி அரசு உருவாக்குவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டு வர வேண்டும். ஏன்னா இப்போது எடப்பாடி செய்கிற வேலை வந்து தனி அதிகாரத்தோடு நாம் இருந்தோம்னா அதுக்கப்புறம் பெரிய ஆள் வந்து நினைக்கிறாரு. கட்சியை கூட்டுச்சோறு பண்ணிட்டு போகிறாரு. ஏன்னா எடப்பாடி முகத்தை பார்த்து யாரும் ஓட்டு போட போகிறதில்ல. அ.தி.மு.க. அந்த சின்னத்துக்காகத்தான். அதுவே இவங்க சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா சின்னத்தையும் முடக்கிட்டாங்கன்னா அதுவும் போயிடும். இதையெல்லாம் உணராமல் இந்த மனிதர் இன்னும் நாங்கள் சர்வே எடுக்கிறோம், அதில் தனி இதில் இது வரைக்கும் வந்து அ.தி.மு.க. தோற்றுக்கிட்டு தான் இருக்குது. அது காரணம் வந்து எடப்பாடியினுடைய அணுகுமுறையே. ஓட்டு நிறையா வருது, ஆனால் அது பத்தாது. ஜெயிக்க வேண்டும் என்றால், இந்த திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் இவர்கள் புத்திசாலித்தனமாக, ஏன்னா ஜெயலலிதா வந்து அப்போ விஜயகாந்தையும் அந்த 2011 தேர்தலுக்கு கூட்டணிக்கு சேர்த்து அந்த மாதிரி ஒரு வியூகம் வைக்க போய் தான் ஈஸியாக திமுகவை வென்றுவிட்டு பெரிய லெவலில் ஆட்சிக்கு வந்தாங்க. அதை புரிந்து கொள்ளாமல் இந்த மனிதர் இருப்பது, ஜெயலலிதா மாதிரி ஆளுமையே அதை செய்யும்போது இந்த மனிதர் செய்வது மிகவும் வேடிக்கையான குருட்டுத்தனமான செயலாக நமக்கு தெரிகிறது. இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறது, இவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். ஆனால் இதே லெவலில் போய்கிட்டு இருந்தாருன்னா அதிமுகவை சீக்கிரம் அழிச்சு விட்ருவார். இப்போ வந்து ஏதோ சர்வே எடுத்ததாக அதை பிஎம்கே பாட்டாளி மக்கள் கட்சி கூட சேர்ந்து நாம் தமிழர் கட்சியோடு சேர போகிறாரு. அவர் தான் யாருமே சேர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி அவர் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு வந்து ஒரு 8% ஓட்டு இருக்குது, வேல்யூவான ஓட்டு. ஆனால் அவர் சேர்ந்தாருன்னா அந்த ஓட்டு அவருக்கும் குறைய ஆரம்பிச்சிடும். அதுதான் யதார்த்தம். இந்த மாதிரி நிலைமையில் இவர்கள் பொறுப்பில்லாமல், இவர் கட்சி தன் கட்டுப்பாட்டில் இருந்தாலே போதும் பின்னாடி பார்த்துக்கலாம் நினைக்கிறாரு. கட்சி இருந்து கட்சி கரைஞ்சி போச்சுன்னா என்ன செய்வார்? இதை அவருக்கு புரிய வைப்பதற்கு ஆள் இல்லை என்பது நன்றாக தெரிகிறது. இவர்கள் ஒழுங்கான சரியான வலுவான கூட்டணி அமைத்து போட்டியிட்டனர் என்றால் திராவிட மாடல் ஆட்சி வீட்டுக்கு போய்விடும் எளிதாக. இது வந்து அ.தி.மு.க. தலைவர்கள் அதை எடப்பாடி புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவரை விலக்கி வைத்துவிட்டு அ.தி.மு.க. தலைவர்களெல்லாம் ஒன்று கூடி இந்த கூட்டணி செய்வதற்கு அவர்கள் முன் வருவது நல்லது என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்கள் வரும்படி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.